மனசு ரொம்ப வலிக்குதா? யாரோ பேசின வார்த்தை இல்ல இழந்த ஒரு உறவு, கண்ணீரை துடைக்க முடியாம உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கீங்களா? பரவாயில்ல, இந்த நிமிஷம் உங்க வேலையெல்லாம் விடுங்க, கண்ணை மூடுங்க, நான் பேசுறத மட்டும் கேளுங்க. இது உங்களுக்கான தருணம். முதல்ல உங்க வலியை ஏத்துக்கோங்க. நான் பலமானவன், நான் அழக்கூடாதுன்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. வலிக்குதா? வலிக்கும். கஷ்டமா இருக்கா? ஆம், கஷ்டமா இருக்கு. அழுக வருதா? அழுங்க. ஏன்னா நீங்க ரத்தம் சதையாலான மனுஷன் தானே. உங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கு. உங்க மனசு உடைஞ்சு போயிருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க உண்மையா வாழ்ந்திருக்கீங்க, உண்மையா நேசிச்சிருக்கீங்க. தோல்விக்கு பயப்படாம போராடினவங்க தான் இவ்வளவு கஷ்டத்தை சுமப்பாங்க. இந்த வலியை தாங்கிக்கிறீங்களே, இதுதான் உங்க உண்மையான பலம். இப்போ உங்க தோள் மேல கை போட்டு சொல்றேன், எல்லாம் கடந்து போகும். இந்த நாள் கடந்து போகும், இந்த வலி கடந்து போகும், இந்த கஷ்டம் கடந்து போகும். நீங்க இழந்தது என்னவா வேணா இருக்கலாம். ஒரு நட்பு, ஒரு வேலை, ஒரு கனவு. திரும்பி வராத எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்க மனசை உடைச்சவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? உங்களை யாரை விடவும் அதிகமாக நீங்க நேசிக்கணும் தான். உங்களை மதிக்காதவங்களுக்காக, உங்களை காயப்படுத்தினவங்களுக்காக உங்க எதிர்காலத்தை பலி கொடுக்காதீங்க. உங்களை விட்டு போனவங்க கிட்ட இருந்தோ இல்ல கை நழுவி போன வெற்றியிலிருந்தோ ஒரு பாடத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அது என்ன பாடம்னா, என்னுடைய சந்தோஷத்தை வேறொருத்தர் கையில கொடுக்க மாட்டேன்னு தான். இன்னைக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா நாளைக்கு நீங்க சிரிப்பீங்க. நீங்க இன்னைக்கு உணர்ற ஒவ்வொரு வலியும் நாளைக்கு உங்களுடைய சிரிப்பின் ஆழமாக மாறும். கண்ணை மூடியபடியே இதை கேளுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் தோற்கவில்லை, பாடம் தான் கற்றேன், இதை நம்புங்க. என்னுடைய நிம்மதி மிக முக்கியம், இதை உணருங்க. உங்க மனசு உடைஞ்சு போன அந்த இடத்தையே உங்களுடைய மீண்டும் எழும்பிடமா மாத்துங்க. இனி யாருக்காகவும் உங்களோட இலக்குகளை மாத்திக்காதீங்க. உங்க கனவு உங்களுக்காக மட்டும்தான். உடைஞ்சு போன துண்டுகளை பொறுக்கி நீங்க ஒரு புதிய சிற்பமா உருவாக போறீங்க. யாரெல்லாம் உங்களை விட்டு போனாங்களோ, யாரெல்லாம் உங்களை மதிக்கலையோ, அவங்க ஒரு நாள் ஏங்கி நிக்கணும். அன்னைக்கு நான் உன் கூட இருந்திருக்கலாமேன்னு அவங்க யோசிக்கணும். அதுதான் நீங்க கொடுக்க போற ஒரே பதிலடி.
போதும், கண்ணை திறந்து பாருங்க. இந்த உலகம், இந்த வாழ்க்கை இன்னும் இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களோட பழைய கதையை மாத்துங்க. விழுந்திருக்கலாம், பரவாயில்ல, எழுந்திருங்க. உங்களுக்காக ஒரு புது வாழ்க்கை காத்திருக்கு. நீங்க தனியாக இல்ல. உங்களுக்கான சக்தி உங்க உள்ளுக்கு தான் இருக்கு. உடைஞ்சு போன மனசுல இருந்து ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிங்க. இப்போதே ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஆறுதலாக இருந்தா சப்ஸ்கிரைப் செய்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செய்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொருத்தரும் பயன்பெறட்டும்.